ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பிராமண குலபூஷணர்களாகிய நம் அனைவரது அதிர்ஷ்டமும் எத்தனை உயர்ந்தது! இந்த நேரத்தில் நாம் பகவானுடைய மதிப்பையும் அன்பையும் பெற முடிகிறது. யாரை நாம் யுகங்களாக நேசித்து வந்தோமோ, யாருக்காக நம் மனதில் அளவற்ற மரியாதை இருக்கிறதோ, அவர் தனது மகான் ஆத்மாக்களுக்கு மரியாதை கொடுக்கின்றார், அன்பு கொடுக்கின்றார். நமது உயர்ந்த அதிர்ஷ்டத்தை பார்த்து கொள்வோம். எத்தனை உயர்ந்த அதிர்ஷ்டத்தின் செல்வம் நிறைந்தவர் நாம். சுயம் பகவானுக்கு எத்தனை அருகாமையில் நாம் வந்துவிட்டோம். அவரது அன்பிற்கு மரியாதைக்கு பாத்திரமாகிவிட்டோம். அவரது அன்பும் மரியாதையும் யாருக்கு கிடைக்கிறதென்றால், யார் மிகுந்த தூய்மையானவர்களோ, அதாவது யாரிடம் சத்தியமும் நேர்மையும் இருக்கிறதோ அவர்களுக்கு தான் அவரது அன்பும் மரியாதையும் கிடைக்கப் பெறுகின்றன. இறைவனுக்கு பரிசுத்த தன்மை மிகவும் பிரியமானதாகும். யார் தனது புத்தியில் குப்பை கூளங்களை நிரப்பிக் கொண்டு விட்டார்களோ அப்படிப்பட்ட புத்தியில் ஈஸ்வரிய ஞானம் தங்குவதில்லை. பாபா கூறுகின்றார், புத்தியின் பாத்திரத்தை தங்க பாத்திரமாக ஆக்குங்கள், முழுமையாக தூய்மையாக்குங்கள். எனவே நாம் நமது புத்தியினை முழுவதுமாக சுத்திகரிக்க வேண்டும். ஆனால் பல ஆத்மாக்களுக்கு இதன் விழிப்புணர்வே இல்லை. அவர்கள் எதை வேண்டுமானாலும் தனது புத்தியில் நிரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். எனவே நமது புத்திக்கு கட்டளையிடுவோம். ஆத்மாவாகிய நான் சுயராஜ்ய அதிகாரியாவேன். மனம் மற்றும் புத்திக்கு எஜமானனாவேன். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். இந்த நல்ல உணர்வில் நிலைத்திருந்து மனம் மற்றும் புத்திக்கு கட்டளையிடுவோம். நீ புனிதமான புத்தியாவாய். நீ ஒரு மகான் ஆத்மாவுடைய புத்தியாவாய். நீ ஒரு உயர்ந்த யோகியின் புத்தியாவாய். நீயோ பரிசுத்தமாக வேண்டும். எந்த ஒரு குப்பை கூளத்தையும் நீ உனக்குள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எந்த ஒரு அழுக்கு உன்னிடம் வந்தாலும் உடனேயே அதனை ரிஜெக்ட் செய்துவிடு. இவ்வாறு புத்திக்கு கட்டளையிடுவோமானால் அது எப்படிப்பட்ட தீமைகள் நெருங்கினாலும் வீணான விஷயங்கள் வந்தாலும் உடனடியாக ரிஜெக்ட் செய்துவிடும், வெளியே தள்ளிவிடும். நாம் சத்தியத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும். சத்தியத்தன்மை என்றால் நாம் எவ்வாறு இருக்கிறோமோ அவ்வாறே பாபாவின் முன்னிலையில் வெளிப்படையாக இருக்க வேண்டும். அது நமக்கு இயல்பாக இருக்க வேண்டும். சிலருக்கு பொய் கூறுவது பழக்கமாகிவிட்டது.
சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம், தேவையற்ற விஷயங்களுக்கெல்லாம் எளிதாக பொய் கூறுகிறார்கள். பொய் கூறுவதையே தனது சுபாவமாக மாற்றிவிட்டார்கள். மேலும் அவர்கள் இதனை தனது புத்திசாலித்தனம் என்று வேறு நினைக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் பாபாவிடமிருந்து தூரத்தில் இருக்கிறார்கள். பாபாவின் அன்பிலிருந்து அவர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாம் அனைத்தையும் பாபாவிடம் வெளிப்படையாக கூற வேண்டும். சிலர் என்ன யோசிக்கிறார்கள் என்றால், பாபாவிடம் எவ்வாறு கூறுவது, மனித ஆத்மாக்களிடம் கூற முடியும் என்று நினைக்கிறார்கள். ஒருவேளை உங்களுடன் இருப்பவர்கள் தகுதி வாய்ந்த ஆத்மாக்கள், அவர்களிடம் நீங்கள் மனதின் விஷயங்களை கூறி மனதை லேசாக்கிக் கொள்ள முடியும் என்றால் அவ்வாறு செய்யலாம். ஒருவேளை அப்படிப்பட்ட தகுதியானவர்கள் உங்கள் அருகே இல்லை என்றால் நேரடியாக உங்கள் மனதின் விஷயங்களை உங்களது பரம தந்தையிடம் கூறுங்கள், உங்களது பரம சத்குருவிடம் கூறுங்கள். அவரிடம் நேரடியான தொடர்பு வைக்க முடியும். அவருக்கு மிகுந்த அருகாமையில் நீங்கள் செல்ல முடியும். ஆனால் அதற்காக அனுதினமும் தவறு செய்துவிட்டு பாபாவிடம் நான் கூறுகிறேன் என்ற நிலையை கடைபிடிக்கக்கூடாது. இதன் மூலம் எந்த ஒரு பயனும் இருக்காது. ஓரிரு முறை தவறு செய்தீர்கள், பாபாவிடம் கூறினீர்கள், மன்னிப்பை பெற்றுக்கொண்டு விட்டீர்கள். பின்னர் அந்த தவற்றிலிருந்து முற்றிலும் விடுபட்டு விட்டீர்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த தாரணையை நாம் கடைபிடிப்போமானால் உண்மையில் நமது தவறுகள் கூட நமக்கு வரங்களாக மாறிவிடும். அவ்வாறு செய்வோமானால் நமது தவறுகளிலிருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு முன்னேறிக் கொண்டே செல்லலாம். நமது லட்சியமும் பாபாவின் லட்சியமும் நமது முன்னேற்றமே ஆகும். பாபா ஏன் நமது தவறுகளை அவரிடம் கூறச் சொல்கிறார்? ஏனென்றால் அவர் இவற்றிலிருந்தெல்லாம் நம்மை விடுவித்து பெர்ஃபெக்டாக நம்மை ஆக்க விரும்புகிறார். நம்மை பற்றிய இத்தனை உயர்ந்த பாவனையை அவர் தன் மனதில் வைத்திருக்கிறார். நாம் நமது மனதின் விஷயங்களை பாபாவிடம் கூறுகிறோம் என்றால் அவரது கரண்ட் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. முக்கியமாக அமிர்த வேளையில் அவர் நமக்கு சகாஷ் கொடுக்கின்றார். இன்று பயிற்சி செய்வோம். சூக்ஷ்ம உலகில் பாப்தாதாவை காண்போம். பாப்தாதாவின் நெற்றியில் சிவதந்தை வீற்றிருக்கிறார். அவரது ஒளிக்கிரணங்கள் நாலாபுறங்களிலும் பரவுகின்றன, என்னிலும் நிறைந்து கொண்டிருக்கின்றன. அதாவது பாபா எனக்கு சகாஷ் கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஓம் சாந்தி.